ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்களா, நான் என்ன உடைக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து வாத்து முட்டைன்னு சொல்லிட்டு ஒரு பத்து முட்டை வாங்கினேன். இல்லாமல் ஒரு பத்து முட்டை பண்ண முட்டைன்னு வாங்கினேன். அந்த வாத்து முட்டையை தான் வீட்டில் கொண்டு வந்து சமைக்கலாம், ஆம்லேட் போடலாம் அப்படின்னு எடுக்கும்போது அது அவிச்ச முட்டை மாதிரி இருந்துச்சு. ஸோ அதான் அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு முட்டையை உடைச்சேன். அதுவும் வந்து அந்த மாதிரி ரப்பர் மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து நான் ஃபஸ்ட்டு ஒரு முட்டை உடைச்சேன், அதான் மூணாவது முட்டை. அதை உடைக்கும் போது அதில் இந்த கையெல்லாம் ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஒயிட் கலரில் தெரிச்சு ரொம்ப இதாட்டு மோசமாக இருந்துச்சு. ஸோ நம்ம கடையிலேருந்து முட்டை வாங்கும்போது அதை வந்து பார்த்து வாங்க முடியாது. கடையில் கடைக்காரங்களும் அதை பார்த்து நமக்கு தரப்போகிறதில்ல, அவங்களும் ஒருத்தங்க கிட்டேருந்து வாங்கி தான் நமக்கு சேல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம தான் கவனமாக இருக்கணும். ஒரு முட்டை நீங்கள் பார்த்தீங்களா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு பார்த்து அந்த முட்டை நல்லதா கெட்டதா அப்படின்னு நினச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஆம்லேட் ஏதாவது போடுறதாட்டு இருந்தால் நீங்கள் ஒரு சாசரில் அதை உடச்சி ஊற்றி அது நல்லதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்து சம்மந்தமான விஷயம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க.